ஆசிரியர் தேர்வில் தேர்ச்சி பெற்றும் பணி ஆணை வழங்காததை கண்டித்து சென்னை எழும்பூர் ராஜரத்னம் மைதானம் அருகே ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கூடுதல் தகவலை செய்தியாளர் செலினா நேரலை வழங்க கேட்கலாம். செலினா, ஆசிரியர்களின் கோரிக்கை குறித்தாக என்னென்ன பிரச்சனைகள் முன்வைக்கப்பட்டு இவர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர்? அரசின் நடவடிக்கைக்கு என்ன நடந்துள்ளது? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
நீதி அரசர்களே, பள்ளி கல்வித்துறை அலுவலர்களே, நீங்கள் அனைவரும் புத்தகத்திற்கு மதிப்பும் மரியாதையும் அளிப்பது போல் புத்தகம் ஏந்தி பணி நியமன ஆணை வேண்டி நிற்கும் எங்கள் கோரிக்கைக்கும் மதிப்பளித்து பணி நியமன ஆணை ஆணையை வேண்டி நிற்கும் எங்களை எங்களுடைய கோரிக்கையை மதிப்பளித்து பணி நியமன ஆணை வேண்டி உடனே
சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய ராஜரத்னம் மைதானத்திற்கு அருகே அரசு பள்ளியில் பயிலக்கூடிய ஆசிரியர்கள் குறிப்பாக அரசு தேர்வில் தேர்ச்சி பெற்றும் எட்டு மாதங்களுக்கு மேலாகியும் பணி நியமன ஆணை என்பது வழங்கப்படவில்லை என்பது தொடர்பாக காலையிலிருந்தே போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
வரக்கூடிய நேரலை காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம்.
தனித்தனியே பெற தகுதியான இடத்தில் உள்ளது.
குறிப்பாக இரண்டாயிரத்தி பன்னெண்டு, பதிமூணு, பதினேழு மற்றும் பத்தொன்பது ஆகிய ஆண்டுகளில் நடைபெற்ற டெட் ஆசிரியர்கள் தேர்வு தேர்வு
ஒரு கட்டத்தில் முதல் குழந்தை இரண்டாம் குழந்தையை சாப்பிட
ஆணை வழங்கிடு.
நிலையில் மே மாதம் சான்றிதழ் சரிபார்ப்பு முடிந்திருக்கக்கூடிய நிலையில் இதுவரையிலும் பணி நியமன ஆணை என்பது வழங்கப்படவில்லை என்றும் மூன்று தேர்வுகள் எழுதியும் பணி நியமன ஆணை என்பது வழங்கப்படவில்லை என்பது தொடர்பாக தற்போது கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
சுமூகமாக சரி செய்ய வேண்டிய தந்தை இந்த சூழலை சுமூகமாக சரி செய்ய வேண்டிய தந்தை அடம் பிடிக்கும் முதல் குழந்தையை சமாதானப்படுத்துகிறார். ஆனால் இரண்டாவது குழந்தையை பட்டினி இட்டு கண்டுகொள்ளாமல் விடுகிறார்.
பணி நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
இது எவ்வளவு பெரிய அநீதி மக்களே! இந்த குடும்பத்தில் இரண்டாவது குழந்தையின் நியாயமான கோரிக்கையை யார் கேட்பது?
காலையிலிருந்தே தொடர்ந்து கூடுதலாக பள்ளியில் இருந்தும் கூட சிலர் வந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
பாதிக்கப்பட்ட குழந்தைதான் கேட்க வேண்டும் என்றால் எவ்வாறு?
உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் சிலர் மயங்கி விழுந்து அவர்களை மருத்துவமனைக்கு அழைத்து செல்லக்கூடிய நிலையும் ஏற்பட்டிருக்கிறது.
முதல் குழந்தை போல் அடம் பிடித்தான், முதல் குழந்தை போல் அடம் பிடித்தான். இன்று நாங்களும் இதே சூழலில் தான் தள்ளப்பட்டுள்ளோம்.
இந்த நிலையில் தொடர்ச்சியாக இந்த போராட்டம் என்பது நடைபெற்று
நாங்கள் யாருடைய உரிமை இன்று நாங்களும் இதே சூழலில் தான் தள்ளப்பட்டுள்ளோம்.
ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் தொடர்ச்சியாக இந்த போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது.
நாங்கள் யாருடைய உரிமையும் கேட்கவில்லை, யாருடைய பங்கையும் கேட்கவில்லை.
முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஆறு மாதங்களுக்கு மேல் ஆகியும் தேர்வு எழுதியும் அவர்களுக்கான பணி நியமன ஆணை என்பது வழங்கப்படவில்லை என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தான் தற்போது வரையிலும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
எங்களுக்குரிய எங்களுக்கான நியாயமான முறையில் தேர்ச்சி பெற்ற எங்கள் பணி நியமன ஆணையை மட்டுமே கேட்கிறோம். தேர்வில் தேர்ச்சி பெற்ற நாள் முதல் அரசு நமக்கான பணி நியமனத்தை விரைவில் வழங்கும் என்றெண்ணி விரைவில் வழங்கும் என்றெண்ணி சத்தமில்லாமல் வலிகளை தாங்கி தேர்ச்சி பெற்றதற்கு தண்டனையாய்
இது தொடர்பாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய ஒருவரிடமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனா இந்த போராட்டத்தோடைய முக்கிய காரணம் என்ன? பணி நியமன ஆணை வழங்காததற்கு என்ன காரணம் சொல்றாங்க?
மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஆசிரியர்கள் பிடிபிஆர்டி தேர்வு பனிரெண்டு ஆண்டுகள் நேரடி நியமனத்திற்காக பதினிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வந்து நடத்தப்பட்ட இந்த தேர்வு.
இந்த சமுதாயத்தில் பல வழிகளில் பொருளாதார ரீதியாகவும் மன ரீதியாகவும் நசுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு போராடி வாழும் எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் யார் நினைவூட்டுவார்கள் இந்த அரசுக்கு?
இந்த தேர்வில் இந்த ஆசிரியராகிய நாங்கள் ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கான ஆசிரியர்களாக பணி நியமனத்திற்காக நாங்கள் வந்து இந்த தேர்வை எழுதியுள்ளோம்.
இந்த மைதானத்தில் நாங்கள் இங்கு கூடியிருப்பது நீங்கள் எங்கள் வலிகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக.
நாங்கள் ஆசிரியர் தகுதி தேர்வு என்ற டெட் என்ற ஒரு தேர்வும், அதற்கு பிறகு பணி நியமன தேர்வு, அதில் தமிழ் தகுதி தேர்வு மற்றும் ஆசிரியர் நியமன தேர்வு, அதில் அனைத்து மூன்று தேர்வுகளிலும் வெற்றி பெற்று பணி நியமனத்திற்காக நாங்கள் வந்து காத்து கொண்டிருக்கின்றோம்.
எங்களுக்காக யாராவது ஒருவர் யாராவது ஒருவர் முன்னெடுத்து பணி நியமன ஆணை வழங்கினாலும் இங்கு கூடியிருக்கும் இரண்டாயிரத்தி எண்ணூறு ஆசிரியர் குடும்பங்களின் அன்பும் ஆதரவும் ஆசிரும் கண்டிப்பாக நிச்சயமாக பெறுவீர்கள்.
நாங்கள் வந்து பணி நியமனத்திற்கான எங்களுடைய சான்றிதழ் சரிபார்ப்பு பணி இறுதி பட்டியல் அனைத்தும் வந்து வெளியிடப்பட்டு எட்டு மாதங்கள் ஆகியும் இன்னும் எங்களுக்கு வந்து பணி நியமன ஆணை வந்து வழங்கப்படவில்லை.
எங்கள் வலியின் குரல், உணர்ச்சியின் குரல், உரிமையின் குரல் உங்கள் செவிகளில் விழுந்தும் கேட்காமல் கடந்து சென்றால் காலம் நிச்சயமாய் உங்களை திரும்பி பார்க்க வைக்கும்.
எனவே அரசிடம் நாங்கள் வந்து கோரிக்கை வைத்துள்ளோம். இதற்காக வந்து நீதிமன்ற வழக்கு ரூ ரெண்டு பர்சன்ட் அமைச்சு பணியாளர்கள் வழக்கு என்று கூறுகிறார்கள்.
நீங்கள் நியாயமானவர், மாண்புமிக்கவர் என்றால் எங்களுக்கான நியாயத்தை, பணி நியமனத்தை இப்போதே கற்றுக் கொடுங்கள்.
அதனை முடித்து எங்களுக்கு விரைவாக பணி ஆணை வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
ஏன் இந்த காலதாமதம்?
அரசிட்ட கோரிக்கை வச்சிருக்கீங்க, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க இப்போ வரைக்கும் இந்த கோரிக்கை?
காலம் கடந்து கிடைக்கும் நியாயம் கூட அநியாயம் தானே.
அரசுக்கு நாங்கள் வந்து முதல்வரிடம் வந்து நாங்கள் வந்து மனு வந்து கொடுத்துருக்கோம். நேரடியாக வந்து முதல்வரிடம் எங்கே வந்து போனாலும் நாங்கள் கோரிக்கை மனு வந்து கொடுத்துருக்கோம்.
இந்த கூட்டம் கலைந்து வீடு போகும்போது முதல் வகுப்பு படிக்கும் என் இரண்டாவது மகள் கேட்பா, அப்பா எப்ப வேலைக்கு போவீங்கன்னு.
கல்வி அமைச்சரிடம் கோரிக்கை மனு வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் அவங்கவுங்க மாவட்டத்திலேயும் மாவட்ட தலைநகரங்களில் ஆட்சியரிடம் மனு வந்து கொடுத்துருக்கோம். அவங்க போ அவங்க காரணம் வந்து பார்த்தீங்கன்னா பணி நியமனம் மேற்கொள்ளாதது காரணம் எது அப்படின்னா நீதிமன்ற வழக்குன்னு சொல்கிறாங்க.
ஏன்னா நான் வரும்போது சொல்லிட்டு வந்தேன், அப்பா வேலைக்காண்டி போறேன்டான்னு.
அந்த நீதிமன்ற வழக்கை அரசு தான் வந்து விரைவில் வந்து முடிக்கணும்.
யாராவது சொல்லுங்க சார், நாங்க எப்ப வேலைக்கு போவோம்னு.
அந்த வழக்கை வந்து விரைவில் வந்து முடிவுக்கு கொண்டு வந்து எங்களுக்கு விரைவாக பணி ஆணை வழங்க வேண்டும்.
சார் யாராவது சொல்லுங்க, நாங்க எப்ப வேலைக்கு போவோம்னு சொல்லுங்க சார்.
ஏன்னா நாங்கள் வந்து ப இந்த தேர்வு மூன்று கட்ட தேர்வு வந்து எழுதி மேக்சிமம் இதில் வந்து மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஆசிரியர்களில் ஆயிரம் ஆசிரியர்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தைந்து வயதை கடந்தவர் தான் இருக்கும்.
நாகர்கோயில இருந்து வந்த என் ஒரு நாள் செலவுன்றது என் குழந்தைகளுக்கு ஒரு நாள் ஒரு மாசம் வாழ்வான்ற காசு சார். எங்களால இனி வாழ முடியுமா தெரியல சார்.
நாங்கள் போட்டித் தேர்வுக்கு நாங்கள் படித்து தான் இந்த தேர்வை வந்து நாங்கள் தகுதி பெற்றிருக்கோமே தவிர எங்களுடைய வயசை வச்சு எங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பை வந்து நாங்கள் வந்து கேட்கல.
இந்த எட்டு மாசத்துல சுத்தி கடன் வாங்கி மனைவியோட இருந்த நகை எல்லாத்தையும் அடகு வச்சு இனியும் வைப்பதற்கும் கேட்பதற்கும் ஒண்ணும் இல்லை சார்.
நாங்கள் படித்து அரசினுடைய தகுதி தேர்வு அனைத்தையும் வந்து நாங்கள் மூன்று தேர்வும் எழுதி பாஸ் பண்ணி அதுக்கு அடுத்து தான் நாங்கள் வந்து வேலையை வந்து கேட்குறோம்.
தினம் தினம் சாகுறோம், தினம் தினம் சாகுறோம். ஒரு குடும்பத்துல நிதி பிரச்சனை என்பது ஒரு சவால் சார்.
இந்த தேர்வில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு வயதிலையும் தேர்ச்சி பெற்றவங்க இருக்கிறாங்க.
அதற்காக ஒரு குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய உணவை தடுத்து, ஒரு குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய உணவை தடுத்து மற்றொரு குழந்தையை பிறப்பவன் அந்த குடும்ப தலைவன்.
அதெல்லாம் அரசு வந்து கருத்தில் வந்து எடுத்து உடனடியாக அவங்களுக்கு வந்து பணியாணை வழங்குறதுக்கான நடவடிக்கையை கல்வி அமைச்சரும் முதல்வரும் மேற்கொள்ளணும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
தான் நொந்து இருந்தாலும் தன் பிள்ளையின் உணவை எங்கேனும் ஈட்டி தருபவனே
நன்றி.
மூன்று கட்ட தேர்வுகளை எழுதியும் எட்டு மாதங்கள் ஆகியும் தற்போது வரையிலும் பணி நியமன ஆணை என்பது வழங்கப்படவில்லை என்பதுதான் இவர்களின் குற்றச்சாட்டாக வைக்கப்படுகிறது.
குடும்ப தலைவன். நாங்களும் எங்கள் குழந்தைகளை அப்படித்தான் வளர்த்து வருகிறோம். நீங்கள் எங்கள் குடிம நீங்கள் எங்களை உங்கள் குடிமக்களாய் உங்கள் குடும்பமாய் பார்த்தால் எங்களின் நியாயமான ஒற்றை கோரிக்கை பணி நியமன ஆணையை எங்கள் கையில் தந்து எங்கள் வாழ்வில் விளக்கேற்றி எங்களை வாழ வழி செய்யுங்கள்.
குறிப்பாக இது தொடர்பாக அதிகாரிகளிடம் கேட்டபோதும் கூட நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும் வரையில் பணி நியமன ஆணை என்பது வழங்க முடியாது என்று அதிகாரிகள் தெரிவிக்கப்படுவதாகவும் உடனடியாக அந்த வழக்கை விசாரணையை முடித்து அவர்களுக்கான பணி நியமன ஆணையை வழங்க வேண்டும் என்பதுதான் இவர்களின் ஒற்றை கோரிக்கையாக முன்வைக்கப்படுகிறார்கள்.
நன்றி, வணக்கம்.